நம்ம Exam Thunaivan சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாம் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
போட்டித் தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் Exam Thunaivan சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற railway exam JE NTPC Group D. So இந்த எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான Science கொஸ்டின் பார்க்க போகிறோம். அறிவியல் கேள்வி பதில்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொஸ்டினோட Pdf டவுன்லோடிங் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃப்லைனில் கூட படிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதாங்க வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அவைலபிளாக இருக்குது. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை மறக்காமல் குரூப்லேயும் கேளுங்க, பர்சனலாகவும் கேளுங்க. உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை என்பது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதன் எடை. ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை என்பது அதன் எடை. ரெண்டாவது கொஸ்டின், திரவங்களின் கன அளவை காண உதவும் கருவி. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொள்கலன். திரவங்களின் கன அளவை காண உதவும் கருவி கொள்கலன். மூணாவது கொஸ்டின், வரைபடத்தாள் முறையில் கண்டறிவது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒழுங்கற்ற பொருளின் பரப்பு. ஒழுங்கற்ற பொருளின் பரப்பு. வரைபடத்தாள் முறையில் கண்டறிவது ஒழுங்கற்ற பொருளின் பரப்பு. நாலாவது கொஸ்டின், அளவுகளின் அளவீடுகளை செங்குத்தாக பார்க்காததால் தோன்றும் குறை. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடமாற்று தோற்றுப்பிழை. அளவுகளின் அளவீடுகளை செங்குத்தாக பார்க்காததால் தோன்றும் குறை இடமாற்று தோற்றுப்பிழை. அஞ்சாவது கொஸ்டின், கன அளவின் அலகு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீட்டர் 3. கன அளவின் அலகு மீட்டர் 3. ஆறாவது கொஸ்டின், திரவங்களின் கன அளவை காண பயன்படும் அலகு. திரவங்களின் கன அளவை காண பயன்படும் அலகு லிட்டர். திரவங்களின் கன அளவை காண பயன்படும் அலகு லிட்டர். ஏழாவது கொஸ்டின், காஸ்ட்ரோஸ்கோபி செயலாற்றும் இடம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரைப்பை. காஸ்ட்ரோஸ்கோபிக் செயலாற்றும் இடம் இரைப்பை. எட்டாவது கொஸ்டின், அதிக நீர் அருந்தும் நிலையின் பெயர். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாலிடிப்சியா. பாலிடிப்சியா. அதிக நீர் அருந்தும் நிலையின் பெயர் பாலிடிப்சியா. ஒன்பதாவது கொஸ்டின், கண் லென்ஸின் ஒளிபுகும் தன்மை குறைபாட்டினால் உண்டாகும் நோய். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்புரை. கண் லென்ஸின் ஒளிபுகும் தன்மை குறைபாட்டினால் உண்டாகும் நோய் கண்புரை. பத்தாவது கொஸ்டின், விழிப்படலத்தில் புண்கள் தோன்றி நோய் தொற்று ஏற்படும் நிலை. விழிப்படலத்தில் புண்கள் தோன்றி நோய் தொற்று ஏற்படும் நிலை. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கெரட்டோமெலசியா. கெரட்டோமெலசியா. பதினோராவது கொஸ்டின், ஐஸ்கிரீம் உருகுதல் எத்தகைய மாற்றத்திற்கு உதாரணம்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்பியல் மாற்றம். ஐஸ்கிரீம் உருகுதல் எத்தகைய மாற்றத்திற்கு உதாரணம்? இயற்பியல் மாற்றம். 12வது கொஸ்டின், அடர்த்தி குறைவான பொருள். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாயு. அடர்த்தி குறைவான பொருள் வாயு.
13வது கொஸ்டின், கவர்ச்சி விசை அதிகம் கொண்ட ஒன்று. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல் துண்டு. கவர்ச்சி விசை அதிகம் கொண்ட ஒன்று கருங்கல் துண்டு. 14வது கொஸ்டின், மூன்றாம் வகை நெம்புகோல் உதாரணம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் தூண்டில். மூன்றாம் வகை நெம்புகோல் உதாரணம் மீன் தூண்டில். 15வது கொஸ்டின், தெளிவான பார்வைக்கு பொருளை வைக்க வேண்டிய குறைந்தபட்ச தூரம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 சென்டிமீட்டர். தெளிவான பார்வைக்கு பொருளை வைக்க வேண்டிய குறைந்தபட்ச தூரம் 25 சென்டிமீட்டர். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரயில்வே எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஐ டெஸ்ட் எடுக்க போகிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து உங்களோட கண்ணை செக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் எழுதி வந்து உங்களோட ஐ வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 25 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 25 சென்டிமீட்டரில் வச்சு செக் பண்ணுவாங்க. அதிகபட்சம் அவங்க வந்து பார்க்குறது வந்து அடுத்த பட்சமாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 25 சென்டிமீட்டருக்குள்ளே அவங்க வந்து அவங்களோட ஐயை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 15 அறிவியல் கேள்விகள் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த கொஸ்டினில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தையும் மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடுற எக்ஸாம் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜாப் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு எஜுகேஷன் ஜாப் நோட்டிஃபிகேஷனோட சந்திப்போம். நன்றி.